வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நடிகர் நம்பியார் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரே நாள் தான் இராணுவ வேலையை உதிரிய நடிகர் நம்பியார் அவர்கள், அதற்கு அவர் என்ன காரணம் சொன்னாங்கன்னு இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இவரை போகிற ஒரு வில்லன் வரப்போவதே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு தமிழ் ரசிகர்களோட எல்லார் மனசுலேயும் ஒரு நீங்காத இடம் பிடிச்சவர் தான் நடிகர் நம்பியார் அவர்கள்னே சொல்லலாம். கேரளாவை சேர்ந்த நடிகர் நம்பியார் அவர்கள் நடிகர் எம்ஜிஆரோட நடித்த படங்களெல்லாம் இன்றைக்குமே கிளாசிக்னு சொல்லி கொண்டாடுற அளவுக்கு எல்லாமே நிறைய ஹிட்டான படங்கள் தான் சொல்லலாம். நம்பியாரோட வில்லத்தனத்துக்குன்னே தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்குதுன்னு கூட சொல்லலாம். 1946ஆம் ஆண்டு வித்யாபதின்ற ஒரு திரைப்படத்தின் மூலமாக தான் நம்ம தமிழ் திரையுலகத்தில் அறிமுகமாயிருக்காங்க நம்பியார் அவர்கள். 2006ஆம் ஆண்டு வரை நடிச்சிட்டே வந்திருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் சினிமாவையே தன்னோட மூச்சாக நினச்சிக்கிட்டு நடிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தி வந்திருக்காங்கன்னு கூட சொல்லலாம். கடந்த 2008ஆம் ஆண்டு தன்னோட 89வது வயதில் நடிகர் நம்பியார் அவர்கள் காலமாயிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் எம்ஜிஆருக்கு வில்லனாக நடிகர் நம்பியார் நடித்த எங்கள் வீட்டு பிள்ளை, ஆயிரத்தில் ஒருவன், நாடோடி மன்னன், படகோட்டி, திருடாதே, அண்ணன், காவல்காரன் போன்ற படங்கள்லாம் காலத்துக்கும் அழியாத படங்கள்னு கூட சொல்லலாம். ஆரம்பத்தில் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் தான் நடிச்சிருக்காங்க நம்பியார் அவர்கள். இதுக்கப்புறம் தான் கஞ்சன்ற படத்தின் மூலமாக தான் நாயகனாக அறிமுகமாயிருக்காங்க நம்ம தமிழ் திரை உலகத்தில். நாயகனாக இருந்துட்டு பின்னாடி நடிகர் எம்ஜிஆர் சிவாஜிக்கு வில்லனாகவும் நடித்து புகழும் வாங்கியிருக்காங்க. 2000 ஆண்டுக்கு அப்புறமா இவரோட நடிப்பில் பாபா, அன்பே அன்பே, வின்னர், அன்பே ஆருயிரே இந்த மாதிரி போன்ற படங்கள்லாம் வெளியாக இருந்துச்சு. வில்லன் நடிகராக இருந்து பின்னாடி வயசுக்கேற்ற மாதிரி கதாபாத்திரங்களையும் நடிச்சிருக்காங்க. நடிகர் எம்ஜிஆரை தொடங்கி ரஜினி, விஜயகாந்த், சத்யராஜ், சரத்குமார், பிரசாந்த், விஜய், சூர்யான்னு சொல்லி பல முன்னணி நடிகர்களோட நடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. சினிமாவில் வில்லனாக அழுத்தமான ஒரு முத்திரை பதிச்சவர் தான் நம்பியார் அவர்கள் கூட சொல்லலாம். முதல்ல இராணுவத்தில் தான் வேலை கிடச்சிருக்கு இவருக்கு. இதுக்கப்புறமா ஒரு காரணத்துக்காக தான் அந்த வேலையே வேண்டான்னு உதறி தள்ளியிருக்காங்க. இது தொடர்பாக அவரே ஒரு பேட்டியில் சொல்கிறப்ப, தன்னோட 19 வயசில் இராணுவத்தில் வேலை செய்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. ஒரு நாள் வேலை பார்த்தேன், ஆனால் அங்கே அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக வேலையிலேருந்து வந்துட்டேன்னு சொல்லியிருக்காங்க. நம்பியாரை பொறுத்த வரைக்கும் சினிமாவுக்கு இணையாக உடற்பயிற்சி செய்கிறதையும் ரொம்பவே விரும்பியிருக்காங்க. இது தொடர்பாக அவரே சொல்லும்போது, உடற்பயிற்சி செய்பவருக்கும் செய்யாதவருக்கும் 15 வயசு வித்தியாசம் இருக்கும். உடற்பயிற்சிங்கிறது ஒரு மனிதனுக்கு ரொம்பவே முக்கியமான ஒன்று. அதை தன்னோட வாழ்நாளில் பின்பற்றணும். அதனால தான் நான் தினமும் காலையில் 4 மணிக்கு எழுந்து 4:30 மணிக்கு மெரினாவில் நடைப்பயிற்சியும் 5:15 மணிக்கு அங்கேயே ஆஃபீஸில் மசாஜும் செஞ்சுக்கிட்டு மெரினாவில் உள்ள மாநகராட்சி நீர்க்குளத்திலேயே குளிச்சுட்டு 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாராம் நடிகர் நம்பியார் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை, நடிகர் நம்பியார் அவர்களை பற்றின இந்த தகவல் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.